சமீபத்துல நடிகை sanam shetty அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. தமிழ் திரையுலகிலையும் இந்த பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் நிறையவே இருக்கு, கண்டிப்பா இதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. cinema வாய்ப்புக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பண்ண சொல்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களை யாராச்சும் பண்ண சொன்னாங்கன்னா காரி துப்பி விட்டு வெளியே வாருங்க அப்படின்னு இளம் நடிகைகளுக்கு sanam shetty அவங்க அறிவுரை சொல்லியிருக்காங்க. காவல் ஆணையர் அலுவலக வளாகத்துல செய்தியாளர்களை இவங்க சந்திச்சாங்க. அப்ப பாலியல் வன்கொடுமை நிகழ்வுகள் குறித்து சொல்வதற்கே கஷ்டமா இருக்கு. கடந்த ஒரு வாரத்துல 4 வழக்குகள் பதிவாகி இருக்கு. கொல்கத்தாவில நடந்த பாலியல் வன்கொடுமைக்காக இங்கேயே போராடணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நேற்று கிருஷ்ணகிரியில 13 மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதுல அந்த பள்ளியோட முதல்வரும் சம்பந்தப்பட்டிருக்காரு. பெங்களூருல 21 வயது பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் தானேவுல பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. பெண்கள் வெளியில் போகாத அப்படின்னு சொல்லியும் ஆடை இந்த மாதிரி எல்லாம் போடாதீங்க, யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லி வளர்த்து கொண்டிருக்கோம். இதை எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா அடிப்படை மற்றும் ஆண்கள் மனசுல எல்லா விஷயங்களையுமே மாற்றி நம்ம கொண்டு வரணும். அடுத்த தலைமுறையில மாற்றம் வரணும். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை கண்டிக்கணும். பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு உடனடியா தண்டனை தர கோரியும் போராட்டத்துல ஈடுபட இருக்கோம் அப்படின்னு பணத்தையும் அதிகாரத்தையும் வச்சு பல பேர் இதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிர்பயா வழக்குல 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் தண்டனையே கொடுத்தாங்க. இதுக்கான அனுமதி கேட்டு காவல் ஆணையரை நாங்க சந்திக்க வந்திருக்கோம். காவல்துறை அதிகாரிகள் எங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நிறைய பெண்கள் சந்திக்கிற பிரச்சனையா இது இருக்கு. காவல்துறை இந்த போராட்டத்துக்கு எங்க கூட ஆதரவா இருக்கணும். பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு ஆண் பெண் பேதமின்றி எல்லாரும் குரல் கொடுக்கணும். பெண்கள் குடும்பத்திற்கு உள்ளேயும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழல்ல இப்ப இருக்காங்க. வரும் சனிக்கிழமை நாங்க போராட்டத்துல ஈடுபட இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள திரையுலகில நடிகைகள் சந்திக்கிற பாலியல் சிக்கல் குறித்து ஹேமா கமிட்டி அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கை குறித்த விவரம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேன். இது மாதிரி ஒரு அறிக்கையை அவங்க கொண்டு வந்ததுக்கு ஹேமா அவங்களுக்கு ரொம்பவே நன்றி, அரசுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி சம்பவங்கள் தமிழ் திரையுலகிலும் நடைபெற்றுட்டு இருக்கு. இல்லைன்னா யாராலையும் சொல்ல முடியாது. என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் சொல்லியிருக்கேன். அன்னைக்கு கூட நான் கண்டிப்பா அந்த இடத்துல திட்டிட்டு தான் போனை வச்சிருப்பேன். இந்த மாதிரி உங்களை யாராச்சும் தவறா நடந்துக்கங்க, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொன்னாங்கன்னா நீங்க எதிராக குரல் கொடுக்கலாம். ஆனா cinema துறையில எல்லாருமே அப்படி எதிராக குரல் கொடுக்கறது கிடையாது. பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் இந்த சிக்கலை சந்திக்கிறாங்க. யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி தவறா பேசினாங்கன்னா அவங்கள பார்த்து காரி துப்பிட்டு வெளியே வாங்க. இது மாதிரி ஒரு படமே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா போதும், உங்களுக்கு வாய்ப்பு தானா தேடி வரும் அப்படின்னு சொல்லி sanam shetty இன்னைக்கு ரொம்பவே கோவத்தோட பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இந்த போராட்டத்துக்காக இவங்க இப்ப அனுமதி வாங்கவும் போயிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.